ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே குரு குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்மத்திலே சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் நின்று கேது சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னியிலே கேது உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்திலே லக்னம், சூரியன், புதன், சனி ஆகிய நான்கு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னம், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மீனத்திலே சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய இரு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. ராகுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். ரிஷபம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, பத்து ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ராசி ஜென்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ராசிநாதன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அந்த உச்சம் பெற்ற சுக்கிரன், அதாவது உங்கள் ராசிநாதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று பத்தில் நின்ற சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது உங்களுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். மகிழ்ச்சி கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். கவலைகள் இருக்கும். அதாவது தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கனவுகள், இதை நினைத்து ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவுபடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனத்தின் அதிபதி புதன், அவர் வந்து பத்தில் நிற்கிறார். அப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய ஒரு பகவான் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு குடையவன். இந்த ஏழு பனிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த குரு பகவான் உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே நிற்கிறார். அப்போது அதனாலேயே உங்களுக்கு வந்து இந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், கனவுகள் அதை பற்றி பார்த்தோம். இப்போது இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது இரண்டின் அதிபதி புதன் அங்கே நின்று அவர் என்ன பண்ணுறாருன்னா அவிட்டம் நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு கூடிய செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. மேலும் வந்து பத்தில் நின்ற புதன் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல யோக பலனை தருவார். கோச்சார அமைப்பிலே பத்தில் நின்ற குரு பகவான் நல்ல யோக பலனை தருவார். அப்படி பத்தில் நின்ற புதன் பகவான் அவர் யோக பலன்களை தருவார். அப்போது இந்த பத்தில் நின்ற புதன் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னா இரண்டு ஐந்து குடையவன் புதன், அதாவது தனவரவுக்கு குறைவில்லாமல் பார்த்து கொள்வார். மேலும் நீங்கள் புத்தி, மேலும் உங்களுடைய யோசனைகள் எல்லாமே வந்து நல்ல புது புது யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய, அதன் மூலம் உங்களுக்கு தனவரவு கூடக்கூடிய அமைப்பை தரும். இதுவரை நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் அமைதியாக பொறுமையாக பேசி கொண்டிருந்தாலும் இந்த மாதத்திலே மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, எதிர்த்து பேசுவது, இது மாதிரியான ஒரு பலன் ஏற்படும். அப்போது இந்த வாக்கிலே நாக்கிலே செவ்வாய் இருக்கிறதுனால தேவையில்லாமல் நீங்கள் வந்து அடுத்தவர்களுடைய காயப்படக்கூடிய, அடுத்தவர்கள் மனது புண்படக்கூடிய மாதிரியான வார்த்தைகளை உபயோகக்கூடிய அமைப்பை தரும். மேலும் வாக்கு பலிதத்தையும் தரும். நீங்கள் யாரையும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கணும், அவங்கள வாழ்த்தி பேசுங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு வாக்கை கொடுங்க, அது உங்களுக்கு நற்பலனை தரும். நீங்கள் யாரையாவது சபித்தாலோ யாரையாவது ஏதாவது நீங்கள் திட்டினாலோ அது நடைபெற்றுவிடும். அப்போது அந்த பாதிப்பு அவர்களுக்கு கிடைக்கும். அதனாலே அந்த பாதிப்பினுடைய பலன் நமக்கும் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் நீங்கள் வந்து பேசும்போது மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இது மாதிரியான விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. அப்போது இந்த நாக்கிலே வாக்கிலே செவ்வாய் இருப்பதனால் பேச்சிலே கவனம் தேவை. அப்புறம் உங்களுக்கு குடும்பஸ்தானம், குடும்பம் அப்படிங்கிறப்ப குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த மாதத்திலே கொஞ்சம் வெளியில் இருக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும். அப்போ குடும்பத்திலே ஒற்றுமை, அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் குடும்பம் கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை காட்டுகிறது.
மேலும் இந்த உங்கள் ராசிக்கு நான்காம் பாவகம் இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு நான்கின் அதிபதி, சிம்மத்தின் அதிபதி வந்து சூரியன். சூரியன் பத்தில் நிற்பதனால் நல்ல யோக பலன்களை தருவார். இந்த சூரியன் பத்தில் நிற்பது யோக பலன். அதே போல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் இடத்திலே சந்திரன், மூன்று கூடைய சந்திரன். இந்த சந்திரன் நான்கில் இருப்பதும் ஒரு நல்ல யோக பலனாகும். அப்போது இந்த நான்கினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பரால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதாக வந்து செய்தாலும் அதுவும் உங்களுக்கு பணவரவை தரக்கூடிய உதவிகளாக இருக்கும். மேலும் இந்த மருந்து வகைகளுக்கான செலவுகள், இது வரைக்கும் மருந்துக்காக நீங்கள் செலவு செய்து கொண்டிருப்பது நிற்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இதுவரைக்கும் வந்து நீங்கள் வண்டி வாகனங்களுக்கு விரைய செலவு இருந்தது நின்றுவிடும். வண்டி வாகனங்கள் அடுக்கு அடிக்கடி பழுதான மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்திலே அந்த வண்டி வாகனங்களுக்கு உண்டான பழுதுகள் இருக்காது. அந்த பழுது இல்லாமல் உங்களுக்கு அந்த விரயங்கள், அதன் மூலம் வரக்கூடிய செலவுகள் நின்றுவிடும். இந்த மருத்துவ செலவு, வண்டி வாகனங்களுக்கான செலவு, அல்லது ஒரு வீடு வச்சுருக்கீங்க அந்த வீட்டை பராமரிக்கக்கூடிய செலவு, இது மாதிரியான இது வரைக்கும் இருந்த செலவுகள் அனைத்தும் நின்றுவிடும். இப்போது உங்களுக்கு வண்டி வாகனங்களினால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் வீட்டினால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். மேலும் இந்த விவசாயம் செய்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த பால், கால்நடைகள், இது மாதிரியான பால் விற்பனை, இந்த பாலை வந்து உற்பத்தி செய்து வெளியில் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பால் விருத்தி கிடைக்கும், கால்நடைகள் விருத்தி ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த வேடிக்கை விளையாட்டு என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகளில் இருப்பவர்களுக்கும் விளையாட்டிலே வெற்றி கிடைக்கும். மேலும் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உயர்கல்வி, மேலும் ஆராய்ச்சி கல்வி, உயர்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த கல்வியிலே இப்போ படித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். நீங்கள் அந்த படிப்பிலே நல்ல முன்னேற்றம் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோக பலன்களை சிறப்பாக தரும். மேலும் இந்த காலகட்டத்திலே வந்து நீங்கள் எந்த ஒரு வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் சரி, வியாபாரம் சிறக்கும், தொழில் சிறக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பத்தாம் பாவகம் அப்படிங்கிறக்கூடிய கும்பம், இந்த கும்பத்தினுடைய அதிபதி அங்கே ஆட்சியில் நிற்கிறார். ரெண்டாவது சூரியன் அங்கே இணைவு பெறுவதனால உங்களுக்கு இந்த அரசு சம்பந்தமான வேலை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஊதிய உயர்வு கிடைப்பது, இது மாதிரியான யோக பலன்களை தரும். அரசு சார்ந்த ஒரு வேலை செய்பவர்கள், அதாவது அரசு சார்ந்து ஏதாவது பணவரவு தடை தாமதப்பட்டு அது வந்து சேரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அது எல்லாமே வந்து சேரக்கூடிய யோக பலன்களையும் தரும். மேலும் இந்த நான்கிலே வந்து சந்திரன் இருப்பதனால் உங்களுக்கு வந்து வியாபாரம் மட்டுமல்ல, தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போது ஒரு வேலையில் இருக்கீங்க, அதில் உங்களுக்கு நல்ல அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருக்கு மேன்மேலும் முன்னேறக்கூடிய அமைப்பை தரும். இந்த ஆட்சி அதிகாரமிக்க பதவி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலே அது மாதிரியான ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும். மேலும் இந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும், நல்ல லாபத்தை ஈட்டித்தரும். அதாவது குறைவான விலையிலே நிறைய பொருட்களை ஸ்டாக் வாங்கி வைத்திருந்து இப்போ அதை வந்து நல்ல ஒரு லாபத்திற்கு விற்று நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக பலன்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஏழாம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு ஏழு குடையவன் செவ்வாய், விருச்சிகத்தின் அதிபதி. செவ்வாய் இரண்டாம் இடத்துல நிற்பது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர் பூசம் நட்சத்திரம், அதாவது குருவின் சாரம் வாங்கியிருப்பதனால உங்களுக்கு வந்து இந்த ஏழு குடையவன் ரெண்டிலே பகையாக இருப்பதனால இந்த கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த கூட்டு தொழில் வியாபாரத்திலே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது உங்களுடைய கூட்டாளிகள், பார்ட்னர்கள் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்தாலும் இந்த மாதத்திலே நீங்கள் அதற்கு எந்த ஒரு எதிர்வினையும் செய்யாமல் அமைதியாக செல்வது உங்களுக்கு நல்ல யோகம் யோக பலனை தரும். அதாவது உங்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்தாமல் அதை கொஞ்சம் தாமதப்படுத்துவது, கொஞ்சம் தள்ளி போடுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இந்த கணவன் மனைவிகளுக்குள் சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது சிறு சிறு உராய்வுகள் என்று சொல்வார்கள் இல்லையா, அது மாதிரி இருவருக்குள் சின்ன சின்ன கோபதாபங்கள், இருவருக்குள் சிறு சிறு சண்டைகள், இதனால் கொஞ்சம் பிரிவினைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். இந்த வழக்கு விவகாரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பாதிப்பை தருவதாக இருக்கும். இந்த வழக்கு விவகாரங்கள், நீங்கள் ஒரு வழக்கு பிரச்சனையை தேடி போலனாலும் அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் யாராவது அவங்களா தேடி வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலோ வம்பெழுத்தாலோ நீங்கள் அதை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு போகிறது நல்லது. அதற்கு எதிர்வினை நீங்கள் செய்தால் அது உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பு. இந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு பாதிப்பைத்தான் தரும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான தேடி வரக்கூடிய பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்கள் இதையெல்லாம் விட்டு நீ கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. மேலும் வந்து இந்த ஜவுளி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஜவுளி துறையில் இருப்பவர்கள், அவர்களுக்கு நல்ல யோக பலன்கள் வருவதற்கான அமைப்பு கொஞ்சம் தள்ளி போகும். அப்போது இந்த ஏழாம் இடத்துக்குரிய அமை கலத்தரம்னு சொல்லுவாங்க. இந்த கலத்தரம் அப்படிங்கிற அமைப்பு, இந்த திருமண காலம் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு தள்ளி போகும். திருமண முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு, புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் வந்து தள்ளி போகும். அதாவது அடுத்த குரு பெயர்ச்சி வருகிறது இல்லையா, மே பதினொன்று. அப்போது குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினொன்றாம் தேதி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்கள் ஜென்மத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது அவர் அங்கே சஞ்சரிக்க போகிறார். அப்போது வரும்போது உங்களுக்கு குரு பகவான் யோக பலனை தருவார். அப்போது குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிவினையெல்லாம் மாறி வியாழ நோக்கம், மேலும் அந்த திருமணம் கொடுக்கக்கூடிய மாலை பூக்கிறது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது. அப்போது இதுவரைக்கும் திருமண தடை தாமதம் இருந்தவர்களுக்கு அந்த மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் தள்ளி போகும். இந்த மேக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கூடி வரும். புத்திர தடை தாமதம், திருமண தடை தாமதம் எல்லாமே மாறி உங்களுக்கு அது எல்லாமே யோக பலனை தரும். உங்களுக்கு திருமண வயதாக இருந்தால் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயதாக இருந்தால், உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு மூத்தவரோ இளையவரோ அவர்களுக்கு நீங்கள் திருமணம் வ நடத்தக்கூடிய ஒரு வயது வயதாக இருந்தால், இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக எல்லாமே நடைபெறும். அது மாதிரி பத்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். இந்த பத்துக்குடைய அமைப்பு நன்றாக இருக்கிறது. பத்திலே புதன் இருப்பது யோகம், சூரியன் இருப்பது யோகம். அதே இடத்திலே சனி பகவானும் ஆட்சி மூலத்திருகோண பலத்துடன் இருப்பது அதைவிட யோகம். இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று லக்னத்துடன் இணைவு பெற்று இருப்பது நல்ல யோக பலனையும் தரும். அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் எதில் நீங்கள் வந்து முயற்சி எடுத்தாலும் அது அனைத்தும் வெற்றியே தரும். அதாவது வியாபாரம், தொழில், உத்தியோகம் இவை அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். புதிதாக யாராவது தொழில் ஆரம்பிக்கணும், புதிதாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரம், தொழில் ஆரம்பிப்பது நல்ல யோக பலனை தரும். மேலும் உத்தியோகத்திலே முயற்சி செய்து இதுவரைக்கும் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே உங்களுக்கு உத்தியோகம் உறுதியாக நல்ல ஒரு வருமானத்துடன், நல்ல ஊதியத்துடன், நல்ல வேலை, நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. இதுவரை வந்த பதிவு. அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.